இருங்க, நான் ஐஸ் சாப்பிடுறேன்.
ம், சரி, சரி.
குழந்தை ஆயிட்டாரு.
தூரம் தூரம்.
இதோ இருக்கு கவரு.
ஏன்னா அந்த கத்தி பஞ்செல்லாம் கீழே வைக்கலாமா தரையில?
பஞ்சாங்கத்தில் உள்ளபடின்னு போட்டிருப்பாங்க.
அதனால தான்.
ஆமாங்க சார்.
பஞ்சாங்கத்தில் உள்ளபடின்னு இருக்கும். அப்ப அப்ப அந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டீங்களா கல்வெட்டுல? பஞ்சாங்கத்தில் உள்ளபடின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சாங்கம்னா பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கம் இல்ல.
நாங்க கேள்விப்பட்டதெல்லாம் சார் சார், பழங்கல் படி தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
படி கல்வெட்டு. இது
பழங்கல் படி.
பழங்கல் பழங்கல்படி அது. பஞ்சாங்கத்தில் உள்ளபடின்ற கல்வெட்டு மூணு நாலு இடத்துல இங்க வருது.
இந்த கோயில்ல இருக்குங்களா?
இந்த இல்ல, ஒசூர் கோயில் இருக்கு.
சரி.
சுரேஸ்வரர் கோயில்.
அஹ் பஞ்சாங்கத்தில் உள்ள அப்பதான் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் வார்த்தை வருதுன்னா அதிஷ்டானத்துக்கு இன்னொரு பெயர் பஞ்சாங்கம். அந்த கல்வெட்டை வந்து இதுல வெட்டி வச்சிருக்கான், அதிஷ்டானத்துல வெட்டி வச்சிருக்கான்னு தெரியுது.
அதுல அஞ்சு பகுதி இருக்கு.
அஞ்சு பகுதி அதை நான் சொல்றேன் இப்ப. அதுதான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லலாம்.
ஐயா, இது க- கல்வெட்டுல திருப்படிக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது.
ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
திருப்படிக்கு இல்ல, திரு
இது பாருங்க, விசிறி மாதிரி இருக்கும் கல்லுங்க.
அது மாதிரி நான் எதுவும் சொல்லலீங்க.
காஞ்சிபுரத்தை விட்டா கோயிலுங்களுக்கு எங்கேயும் செல்ல முடியாது.
அதை சொல்லுங்க. எப்பவுமே முன்னிலைப்படுத்துறது வந்து தாய்மொழியை முன்னிலைப்படுத்தணும்.
நான் வந்து பர்மிஷன் வாங்கி இவர்கிட்ட, ஏன்னா இது மாதிரி செங்கல் நான் வந்து மூணு வகையா வச்சிருக்கேன் எக்ஸிபிஷனுக்கு. அதுக்காக ஒன்று எடுத்துன்னு போலான்னு நான் எடுத்துன்னு போனா ஆளுக்கு ஒரு செங்கல் தூக்கிட்டு போறீங்க.
ஐயா, உங்கள் வழியை பின்பற்றுகிறோம்.
இதை பாருங்க, நல்லதுக்கெல்லாம் பின்பற்றாதீங்க, இங்கிருந்து எடுத்துன்னு போறதுக்கு மட்டும் பின்பற்றுங்க. என்னங்க தமிழ் சார், பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு.
ஆ
எல்லாம் உடைஞ்சிட்டு மண்டபம் எப்படி இருக்கு?
அவ்வளவுதான். இங்க என்ன இருக்கு? ஒன்று மண்டபம் தான். மண்டபம் நடுகற்கள்.
இல்ல, இங்க மேல அடிக்கிறாங்களா, இங்க அடிக்கிறாங்களா, எந்த பகுதியில?
அங்க அடிக்கிறாங்க. அதுல
அந்த இதுல தளம் போடுறது.
அதுல வந்து நாலு நடுகல் போட்டிருந்தாங்க.
சரி சரி. அது அந்த மலை அங்க இருக்கு இல்லைங்க ஐயா, அந்த கோவில் தளத்திலே அந்த நடுகல் வச்சு போறாங்க.
இங்க
அதான் அதான்.
இதுல கல்லுக்கு பதிலு அது வச்சிருந்தாங்க நடுகல்.
சரி, படி எடுத்துருக்கீங்களா?
ஆ, எல்லாம் எடுத்தாச்சு.
அப்படின்னு சரி வாங்க.
திரும்ப எல்லாமே நிக்க வைக்க போறோம்.
ஒர்க்கு நான்
மேல முத
செல்வ மகன் மகன் வரும்னு நினைச்சுக்கோங்க.
செல்வ செல்வராயன்.
என்ன?
அதனால தான்.
பாருங்க.